ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வெள்ளிக்கிழமை பூஜை vlog தான் பார்க்க போகிறோம். Friday pooja vlogோட வேல் வழிபாட்டு முறைகளை நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்றதான் இன்னையோட வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம எந்த ஒரு பூஜையும் தொடங்கிறதுக்கு முன்னாடி முழு முதற் கடவுளான விநாயகரோட பூஜைகளை செஞ்சிடணும். விநாயகருக்கு நல்லா அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அவருக்கான ஸ்லோகங்களை சொல்லிட்டு நம்ம அடுத்தது வேல் பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. அவருக்கான பூஜைகளுக்கான ஸ்லோகத்தையும் நான் வந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணும்போதே சொல்லிக்கிட்டே தான் செய்வேன். நம்ம வீட்டில் வந்து உங்ககிட்ட சிலைகள் இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு அடுத்து வேல் பூஜையை நீங்கள் செய்ய தொடங்கலாம். இந்த வேல் வழிபாடு வந்து எல்லாருமே செய்யலாம், ரொம்ப நல்லது தான். வீட்டில் வந்து வேல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஆனால் வந்து அந்த வேல் வந்து உங்கள் உள்ளங்கை சைஸ் இருக்கணும். ரொம்ப பெருசாக வச்சு நம்ம வழிபாடு செய்யும்போது அதுக்கான முறையான பூஜைகள், மந்திரங்கள், அபிஷேகங்கள்லாம் நம்ம வீட்டில் செய்யணும். அதுக்கெலாம் செய்ய முடியாதுன்றப்ப நம்ம உள்ளங்கை அளவு ரொம்ப சின்ன சைஸ் 1 இன்ச்சு குறைவாக நீங்கள் வந்துட்டு இதோ நான் இப்போ கையில் காமிக்கிற பாருங்கள், இந்த அளவு இருந்தால் கூட ஓகே தான். அதுக்கு வந்து நம்ம முறையாக பூஜைகள் பண்ணணும். வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே எடுத்து நம்ம வந்து சாமி ரூமில் வைக்கக்கூடாது. அதுக்கு வந்து அபிஷேகங்கள்லாம் பண்ணி அதை முறையாக மந்திரங்கள்லாம் செஞ்சு அர்ச்சனைகள்லாம் பண்ணிவிட்டு வழிபாடு செஞ்சு நம்ம எடுத்து வைக்கும்போது தான் அதுக்கான பலன் நம்மளுக்கு வந்து முழுசாக கிடைக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து பன்னீர், பால், சந்தனம் மூணு வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு வேலை ஒரு வெள்ளி இல்லைன்னா ஒரு பித்தளை கிண்ணத்துக்கு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு அது கீழே தட்டு வச்சு கிண்ணத்துக்கு மேலே இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு ஒவ்வொரு உங்களால் முடிஞ்ச எந்த அபிஷேகம் வேணால் நீங்கள் பண்ணலாம். ஒரு 3 5 அந்த பொருள் வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். ஒவ்வொரு அபிஷேகத்துக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குது. நீங்கள் பன்னீரால் அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட தொழில் மற்றும் வாழ்க்கையில் வந்து வளர்ச்சி ஏற்படும். பால் கொண்டு நம்ம அபிஷேகம் பண்ணும்போது குடும்ப விருத்தி ஏற்படும், சகல சௌபாக்கியங்களும் உண்டாகுமா. தயிரால் நீங்கள் அபிஷேகம் பண்ணால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இளநீரில் வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணும்போது மன அமைதி பெறும், வீட்டில் வந்து ரொம்ப நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விபூதியால் அபிஷேகம் பண்ணும்போது சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்குமா. மஞ்சள் கொண்டு நம்ம வேலுக்கு அபிஷேகம் பண்ணால் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணும்போது உங்களுக்கு வியாபாரத்துலேயோ நீங்கள் செய்கிற ஒரு தொழிலில் வந்து பெயர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். குங்குமத்தால் நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது குடும்பத்தில் சந்தோஷம் என்றைக்குமே நிலைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு அபிஷேகம் பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். உங்களால் வீட்டில் இவ்வளோ பொருளும் வச்சு அபிஷேகம் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கோவிலில் வந்து கிருத்திகைக்கு ஒவ்வொரு மாதம் வர கிருத்திகைக்கு வந்து நீங்கள் சாமிக்கு வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்துக்கான பொருள் வந்து வாங்கி கொடுக்க இன்னும் நல்லது. அடுத்து நம்ம பூஜை அபிஷேகம்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு வேலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இதில் வந்து வேலு ரொம்ப நல்லா உங்களுக்கு மேலே நல்லா கூர்மையாக இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா லெமன் வந்து நல்லா நம்ம சொருகி வச்சு வழிபடுற போது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா அந்த ஷார்ப்பாக வர இடத்துலையுமே நீங்கள் குங்குமஞ்சமே வச்சு வேலை வந்து முருகருக்கு பக்கத்தில் வச்சுருங்க. முருகர் ஃபோட்டோக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அழகாக ரெடி பண்ணியாச்சு. அடுத்து ஃப்ரைடே, ஒவ்வொரு ஃப்ரைடேவும் வந்து நீங்கள் வாசலில் மஞ்சள் குங்குமம் தடவுன இந்த லெமனை வந்துட்டு வைக்கும்போது நமக்கு வந்து கண் திருஷ்டிகள் வந்து வராமல் இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லது. அடுத்து எல்லா விளக்கையுமே நம்ம ஏற்ற ஆரம்பிக்கணும். விளக்கு ஏற்றும் போது என்ன மந்திரங்கள் சொல்லணுன்றதை வந்து முந்தின வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. நம்ம விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு ஊதுவத்தி, தூபம், தீபம் எல்லாமே காமிக்கணும். இன்றைக்கி நான் வந்து பிரசாதமாக மாம்பழம் வந்து நம்ம முருகருக்கு ரொம்ப பிடிச்ச பிரசாதம்ன்றதுனால அவருக்கு இன்றைக்கி மாம்பழம் நெய்வேத்தியமாக வச்சுருக்கோம். நம்ம வேல் வழிபாடு செய்து முடித்த பிறகு கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைக்கணும். நைவேத்தியமாக நீங்கள் வந்து பால், கற்கண்டு, சக்கரை பொங்கல், கேசரி, உங்களால் என்ன பண்ண முடியுமோ, இல்லை ஒரு 2 வந்து பேரிச்சம்பழம் கூட வச்சுன்னு வந்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 108 போற்றிகள் சொல்லணும். உங்களுக்கு முருகரோட போற்றி தெரிஞ்சதுன்னா 108 போற்றி சொல்லி பூவால் அர்ச்சனை பண்ணலாம். இல்லைன்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை மட்டும் சொல்லிகிட்டே நீங்கள் 108 முறை வந்து பூவால் அர்ச்சனை பண்ணணும். அடுத்து உங்களுக்கு வேல்மாறல் தெரிஞ்சதுன்னா படிக்கலாம். இல்லைன்னா கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் கண்டிப்பாக படிக்கணும்.
இந்த வேல் பூஜையை நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் செய்யலாம். அப்படி உங்களால் செய்ய முடியலன்னா மாதம் ஒரு வாட்டி வர கிருத்திகையில் வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். நீங்கள் எந்த வேண்டுதலுக்காக பூஜையை தொடர்ந்தீங்களோ அது வந்து நிச்சயமாக நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட பூஜை முறைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.